அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் அறுபத்து ஏழு வினைத்திட்பம். குறட்பா அறுநூற்று அறுபத்து ஏழு. நாம் என்பது நமது செயலே. யாரொருவரையும் அவரின் உருவத்தைக் கொண்டு அவர்தம் செயல்திறனை எடை போடுதல் சரியான மதிப்பீடு ஆகாது. வினைத்திட்பம் மிக கொண்ட இளைத்த உருவம் கொண்டோரும் உலகில் உண்டு என்கின்றது வினைத்திட்பத்தின் ஏழாம் குறட்பா. உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. சொற்பொருள்: உருவு தோற்றம், உருவம், கண்டு நோக்கி பார்த்து, எள்ளாமை இகழாதிருத்தல், இகழ்ந்து விலக்காமை, வேண்டும் வேண்டுவதாகும், உருள் சுழல்கின்ற உருளுகின்ற, பெரும் பெரிய, தேர்க்கு வண்டிக்கு, அச்சு உருள் கோத்த மரம், ஆணி கடையாணி, அன்னார் ஒத்தவர் வல்லமையுள்ளவர், உடைத்து உடையவர். கருப்பொருள்: ஒருவரது தோற்றம் கண்டு தாழ்வாக எண்ண வேண்டாம். சுழலும் பெரிய தேருக்கு சிறிய அளவிலான அச்சாணி போன்ற வினைத்திட்பமுடையாரும் உள்ளனர். சுழலும் பெரிய தேருக்கு அச்சாணி சிறிது. உலகத்துள்ள வினைத்திட்பமுடையாரை அவரது தோற்றம் கண்டு விலக்க வேண்டாம். உருவத்தால் சிறியவர் என்று எண்ணி யாரையும் இகழக்கூடாது. உருண்டு செல்லும் பெரிய தேரை இயக்கும் அச்சாணியும் அவர்களைப் போல சிறியதே ஆகும். அச்சாணி போல் உள்ளவரை உருவம் கண்டு இகழாதே. அச்சாணி இல்லாத தேர் முச்சாணம் ஓடாது என்பது பண்டைய மொழி. அச்சாணி வண்டிகளில் சக்கரங்களை கழன்று விடாமல் பிணைத்து கொள்ளும் சக்கர காலாணி ஆகும். இது கழன்று விட்டால் சக்கரம் தனியே வந்துவிடும், வண்டி வீழ்ந்துவிடும். பெரிய பாரமான தேர் ஓட சக்கரத்தை பிணைத்து காப்பது சிறிய அச்சாணியாகும். தமது வினைத்திண்மையால் அரிய செயல்களைச் செய்யும் திறனுள்ள உருவ குறைபாடுடையவர்களையும் இவ்வுலகம் கொண்டிருக்கிறது. அவர்களை அடையாளம் கண்டு வினை மேற்கொள்ளச் செய்ய வேண்டும். திறனற்ற தோற்றப் பொலிவை வள்ளுவம் பல பாக்களில் எண்ணுகின்றது. வினைத்திட்பமே மாந்தருக்கு மதிப்பாகும் என்கின்றது குறள்.
உருவில் குறைந்தாரிலும் செயலுறுதி மிக்கவர் உலகில் உள்ளனர் என்பது தெளிவு. உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.